மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியள் நேரிழை யாளொடு மூலாங்க மாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே. மாலாங்கன் அப்படிங்கிறவர் திருமூலரோட மாணவர்களில் ஒருவர். தன்னோட மாணவரை பார்த்து திருமூலர் சொல்றாரு, மாலாங்கனே, நான் அந்த தமிழ்நாட்டுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னா, நீல நிற மேனியும் சிறந்த அணிகளையும் உடைய உமையம்மைக்கு சிவபெருமான் முத முதல்ல சொன்ன ஒழுக்கத்தை போதிக்கிற சிவாகமத்தை எல்லாத்துக்கும் எடுத்து சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே முந்தின பாட்டில் பார்த்துருக்குறோம், சிவபெருமான் முத முதல்ல சிவாகமம் சொன்னது உமையம்மைக்கு அப்படின்னு. அந்த சிவாகமத்தை நமக்கு சொல்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு திருமூலர் வந்ததா இந்த பாட்டில் சொல்றாரு.